திருப்பதியில் வேங்கடரின் பாதங்களை எப்பொழுதாவது தரிசித்திருக்கிறீர்களா? அதுவும் நிஜமான பாதம், எந்தவித அலங்காரங்களோ பூக்களோ இல்லாத அவருடைய பாதத்தை எப்போதாவது தரிசனம் செய்யும் பாக்கியம் உங்களுக்கு இருந்திருக்கிறதா? அப்படி ஒரு தரிசனம் திருப்பதியில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். திருப்பதி ஏழுமலையானின் அருள் வேண்டி நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருமலைக்கு வருகிறார்கள். பல்வேறு தரிசனங்கள், சேவைகள் எல்லாம் இருந்தாலும் சில தரிசனங்கள் பக்தர்களுக்கு மிகவும் விசேஷமானவை. அப்படியாக இருந்த ஒரு அற்புதமான தரிசனத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பேசுகின்றோம். அதுதாங்க ஸ்ரீவாரி நிஜப்பாத தரிசனம். பெருமாளின் நிஜப்பாத தரிசனம். இந்த வார்த்தையை கேட்கும் போதே ஒரு தெய்வீக உணர்வு உங்களுக்கு வருகின்றதல்லவா? நிஜ பாதம் என்றால் சுவாமியின் திருப்பாதங்களை, அதாவது திருவடிகளை நேரடியாக தரிசிப்பது. பொதுவாக ஏழுமலையான் சுவாமியின் திருவடிகள் மலர்களாலும் துளசி மாலைகளாலும் பொன் கவசங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் நிஜப்பாத தரிசனத்தின் போது இந்த அலங்காரங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு மலர்களெல்லாம் அகற்றப்பட்டு சுவாமியின் உண்மையான திருவடிகளை நமக்கு கண்ணார காணும் ஒரு அரிய வாய்ப்பினை தருவார்கள். நிஜப்பாத தரிசனம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்று வந்தது. அதிகாலை வேளையில் காலை 5:30 மணி முதல் 6:30 மணிக்குள் இந்த தரிசனம் நடைபெறும். சுவாமிக்கு அபிஷேகம் முடிந்த பிறகு அலங்காரங்கள் இல்லாமல் அவரது திருவடிகளை தரிசிக்கும் இந்த சேவை பக்தர்கள் மனதுக்கு மிகப்பெரிய பரவசத்தையும் ஆறுதலையும் அருளையும் தரக்கூடியதாக இருந்தது. இந்த நிஜப்பாத தரிசனத்தின் மகத்துவம் என்னவென்றால், பெருமாளின் திருவடிகளை தரிசிப்பது என்பது அனைத்து தோஷங்களையும் நீக்கி மன அமைதியையும் முக்தியையும் தரவல்லது என்று நம்பப்படுகின்றது. ஏழுமலையானின் திருவடிகளில் சரணடைவதன் மூலம் நமது பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்பது ஐதீகம். அதனால்தான் இந்த தரிசனத்திற்கு இத்தனை சிறப்பு இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த தரிசனம் நடைபெற்று வந்தது. அப்போது இந்த தரிசனத்திற்கான சேவை கட்டணம் ஒரு நபருக்கு 200 ரூபாயாக இருந்தது என்று நாம் அறிகின்றோம். இந்த கட்டணத்தில் நிஜப்பாத தரிசனத்துடன் 2 லட்டு பிரசாதங்களும் அப்போது வழங்கப்பட்டன. இது ஒரு ஆர்ஜித சேவை என்பதால் டிக்கெட்டுகளை ஆன்லைனில் பதிவு செய்துதான் அதை பெற முடியுமாக இருந்தது. ஆனால் இப்போது சில மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளதாக கூறுகிறார்கள். அன்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். 2023ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த நிஜப்பாத தரிசனம் பொதுமக்களின் நேரடி முன்பதிவுக்கு நிறுத்தப்பட்டது என்று நாம் அறிகின்றோம். அப்போது புக் செஞ்சவங்களுக்கெல்லாம் அதற்கு மாறாக பிரேக் தரிசனம் அல்லது கட்டணத்தை திரும்ப பெறும் வாய்ப்பு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஸோ கடைசியாக 2022 ஆண்டு இறுதி வரை இந்த நிஜபாத தரிசனம் நடந்ததாக சொல்லப்படுகின்றது. திருமலை தேவஸ்தானத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும் வாராந்திர சேவை பிரிவில் நிஜபாத தரிசனம் பற்றிய தகவல்கள் சில குழப்பத்துடன் இருக்கிறதாக சொல்கின்றன. நண்பர்களே, உங்களில் யாராவது சமீப காலத்தில் திருப்பதியில் திருமலையில் நிஜபாத தரிசனத்தை செய்திருந்தால் தயவு செய்து நம்ம கமெண்ட்ல வந்து இந்த வீடியோவின் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. எது எப்படியோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு 2023 ஏன் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அது நிறுத்தாமல் இருந்தால் நம்மள ஒவ்வொருத்தருமே அந்த நிஜபாத தரிசனத்தை, திருமாலின் கால் தரிசனத்தை நம்ம வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்வாய்ப்பாய் நம்ம எல்லோருக்குமே இருந்திருக்கும். நண்பர்களே, இப்படி ஒரு தரிசனம் இருந்ததை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறதுல எனக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக வீடியோவுடன் உங்களை நான் விரைவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.